நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vellore ல இருக்கக்கூடிய அரியூர் பகுதியில் வந்து துபாய் சிட்டி அப்படின்னு ஒரு எக்ஸிபிஷன் வச்சிருக்காங்க. ஸோ பசங்கெல்லாம் வர சொல்லியிருந்தாங்க. ஸோ Vellore க்கு வந்துட்டுங்க. Vellore வந்து இந்த வீடியோ போடுறேன். உள்ள வந்து என்டர் பண்ணும்போதே வேற லெவலில் இருந்தது. ஸோ உள்ள போய் என்னென்ன இருக்கு அப்படின்றத உங்களுக்கு நான் விசுவலா காட்டுறேன். ஸ்கிப் பண்ணாம என் கூட தொடர்ந்து வாங்க.
காதல் வந்து விட்டால் Vellore மட்டும் ஒரு சந்தோஷம் வந்து பாரு.
வேறு மாதிரி இருக்குங்க. உண்மையாகவே அந்த பிளேஸுக்கே நம்ம போன மாதிரி ஒரு ஃபீலை கொண்டு வர அளவுக்கு இவங்க வந்து செட்டு போட்டு வச்சுருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஃபோட்டோஸ் பிடிக்கிறதுக்காக அந்த செல்ஃபி பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்பில் நிறைய ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க. அதை சுற்றி வெறும் ஃபோட்டோஸ் தான் இருக்குது. ஸோ நீங்கள் எங்கே உங்களுக்கு பிடிச்ச இடத்துல நின்று ஃபோட்டோ பிடிச்சிக்கலாம். ஸோ வரக்கூடியவங்க எல்லாருமே அங்கே தான் நின்று ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அந்த செட் அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரிஜினாலிட்டியாக வந்து நம்ம பார்க்குறதுக்கு அங்கே போன மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குற அளவுக்கு வந்து செட்டு வந்து போட்டிருக்காங்க.
இப்போ எனக்கு பின்னால் இருக்கிறது வந்து நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஏர்டெல் டவர்னு நினைச்சிடாதீங்க. இது வந்து பாரிஸ்ல இருக்கக்கூடிய ஈபிள் டவர். நம்புங்க நம்புங்க நம்புங்க.
நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்னவங்க பெரியவங்க அப்படின்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு பயங்கரமாக போய் என்ஜாய் பண்ணோம் அப்படின்னா இந்த பிளேஸ்க்கு கண்டிப்பாக போகலாங்க. அவ்வளோ ஐட்டம்ஸ் உள்ளே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தங்களை அழகாக காட்டிக்கிறதுக்கு வாரம் ஒரு முறை ஃபேன்சி ஸ்டோர் போகிறது வழக்கமாக இருக்கும். ஸோ நம்ம கணவன்மார்களும் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு வருவாங்க. ஸோ அங்கே வந்து இருக்கக்கூடிய ரேட்டை விட இங்கே இருக்கக்கூடிய அந்த ஃபேன்சி பொருட்கள் எல்லாமே அந்த ரேட்டு வந்து ரொம்ப குறைவாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டு பெண்களை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா உண்மையிலே வந்து மற்ற இடத்துல ஒப்பிடும்போது இங்கே ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால மொத்தமாக வாங்கிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கும் செலவு மிச்சம். குழந்தைங்க ரசித்து விளையாடுற மாதிரி டாய்ஸ் ஐட்டங்கள்லாம் நிறைய இருக்குங்க. அதுவும் ஆஃபரில் இருக்குது. ஸோ உங்கள் வீட்டு பிள்ளைங்க வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. நிறைய வீட்டுக்கு தேவையான பொருட்களும் இங்கே இருக்குது. ஸோ எல்லாம் வாங்கி பயன்பெறுங்க. நானும் ஒரு சின்ன குட்டி வண்டி ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ சின்ன வயசில் நம்மளுக்கு கிடைக்கல. ஸோ இப்போ கிடச்சிருக்கு. அதை மிஸ் பண்ணுவோமா? வாங்கிட வேண்டியதான்னு வாங்கிட்டேன். கண்டிப்பாக இந்த வீக்கெண்டு உங்களுக்கு பயங்கரமாக செலிப்ரேட் பண்ண ஒரு இடமா தான் இது இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டு பிள்ளைங்க பெரியவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போங்க. உண்மையிலே வந்து ஒர்த்தான ஒரு இடம்னு சொல்லலாம். என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒரே அறுபது ரூபா தாங்க. இந்த அறுபது ரூபாயில் இவ்வளோ விஷயத்தையும் நம்ம போய் பார்த்துட்டு வந்துட முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ஒர்த்து தானேங்க. நீங்கள் உள்ளே போனீங்கன்னா தனித்தனியான கேம்ஸ் எல்லாம் நிறையவே இருக்குது. கடைங்க இருக்குது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. குழந்தைகள் விளையாடக்கூடிய ஏகப்பட்ட விளையாட்டு கேம்ஸுங்க நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ராட்சத ராட்டினம்லாம் பார்க்கும்போது அவ்வளோ பெருமைப்பாக இருக்குது. கண்டிப்பாக வாங்க உள்ளும். அது மட்டும் இல்லாமல் ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள்லாம் வந்து இருக்குது. ஸோ நானும் வந்து இந்த காலிஃப்ளவர் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த காலிஃப்ளவர் பக்கோடா வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க போட்டு தரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறதுனால அப்படியே போய் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போனோம். அதை தாண்டி பார்த்திங்கன்னா உள்ளே நிறைய விதவிதமான ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்களே. அதில் வந்து இந்த அந்த அப்பளம் சைஸை பார்க்கணுமேங்க, வேறு லெவலில் இருந்ததுங்க. அந்த அப்பளத்தை தான் என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியாத அளவுக்கு சைஸு. அந்த அப்பளம் நம்ம வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா வந்து சாப்பிடும்போது ஒரு சின்ன தொட்டுக்கிறதுக்காக ஒரு அப்பளம் வைப்பாங்க. ஆனால் அங்கே ஒரு கடாய் சைஸில் ஒரு அப்பளத்தை எடுக்கிறாங்க. ஒரு கடாயில் ஒரு ஒரே ஒரு அப்பளத்தை போட்டு எடுக்கிற அளவுக்கு ஒரு சைஸில் ஒரு அப்பளத்தை எடுக்கிறாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப பெருமைப்பாக இருந்தது. என்கிட்ட ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து என்னென்னு சொன்னாங்கன்னா, ஏய் ஒரு அறுபது ரூபாயில் வந்து துபாய் போக முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. டேய் அறுபது ரூபாயில் எப்படா துபாய் போக முடியும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். வா கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி என்னை என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கூப்பிட்டுட்டு போன இடம் தான் இந்த இடம். உண்மையிலே வந்து ஒர்த்தான ஒரு இடம்னே சொல்லலாங்க. ஒரு வீக்கெண்டுக்கு நம்ம ஃபேமிலியோட சில பேர்லாம் நம்மலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் கொடுக்கக்கூடிய அந்த வேலையில் ப்ரெஷர்லேயே அந்த வீக் ஃபுல்லாக போவோங்க. அந்த வீக் ஃபுல்லாக அந்த ப்ரெஷராக போயிட்டு இருக்கிறது அந்த வீக்கெண்டில் வந்து நம்மளுக்கு ரொம்ப ப்ரெஷராகவே இருக்கும். ஸோ ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்பாங்க. சில பேர் எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ ஃபேமிலியோடு அந்த இடத்துக்கு போய் நம்ம நம்ம ப்ரெஷரை ரிலீவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனால் அதுக்கு பட்ஜெட் பார்த்திங்கன்னா ஹெவியாக போவோம். ஆனால் நம்ம வேலூரில் அரியூருன்ற பகுதியில் வந்து இந்த ஒரு எக்ஸிபிஷன் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் வீக்கெண்டை ஃபேமிலியோடு போய் கொஞ்சம் பட்ஜெட்டில் செலவு பண்ணி நம்ம என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நீங்கள் போங்க. அவ்வளோ ஐட்டங்கள், அவ்வளோ கேம்ஸுங்க, அவ்வளோ பொருட்களை வந்து இத்தனையும் நமக்கு காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. எனக்கு Vellore வந்தாவே பர்சனலாகவே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வேலூருக்கும் எனக்கும் அவ்வளோ நெருக்கமான உறவு இருக்குது. அதை தாண்டி இன்றைக்கி நான் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவே உணர்ந்தேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜய் பிரியமானவன்.